Madurai Saibaba மன்றம் பக்தகோடி பெருமக்களுக்கு நல்லாசிகள். பாதரக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள இந்த சிவாலயம் 460 ஆண்டுகள் பழமையான வரலாறு உடையது. அடியேன் 1990இல் கலவையில் ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவாள் அவர்களை சந்தித்தேன். அவர்கள் கேட்டார்கள், பாதரக்குடியில் பழம்பதிநாதர் கோவில் இருக்குமே, சிவன் கோவில் இருக்குமே, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இல்லையே, அப்படி ஒன்றும் இருக்கிறதா தெரியலையே அப்படின்னு சொன்னேன். இருக்கு, நான் சாதுர் மாதத்துக்கு இளையாத்தங்குடிக்கு வந்தபோது பாதரக்குடிக்கு வந்திருக்கேன். கல் மண்டபம், சுவாமி சன்னதி, அம்பாள் சன்னதி ரெண்டும் இருக்கும். வயலுக்குள்ளே இருக்குது, தேடி பாருங்க. இருந்தால் ரிப்பேர் இருந்தாக்கா ரிப்பேர் பார்த்து கும்பாபிஷேகம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். இங்கே வந்து ஊரில் கேட்டேன், ஒருத்தரும் தெரியலன்னு சொன்னாங்க. அப்புறம் சர்வேயில் எடுத்து பார்க்கும்போது நகர்த்தார் மடம் கோவில் அப்படின்னு ஒரு நம்பர் இருந்தது. அங்கே வந்து பார்த்தா அங்கே ஒரே முள்ளாக இருந்தது. இந்த முள்ளெல்லாம் வெட்டிட்டு அங்கே ஒரே பாம்பு புத்தாக இருந்தது. புகையெல்லாம் போட்டு விரட்டிட்டு பார்த்தா அந்த கோவில் இருந்தது. மண்டபம் அப்படியே சாஞ்சு இருந்தது, சிவலிங்கம் இருந்தது. சபதியை கூப்பிட்டு கேட்டால், இந்த மண்டபம் சாஞ்சிருக்கு, தொட்டா கீழே விழுந்துடும், உடஞ்சு போயிடும், நொறுங்கி போயிடும், புதுசாக தான் கட்டணும் அப்படின்னு சொன்னான். பெரியவா அந்த பழைய கோவிலை தான் புதுப்பிக்க சொல்லியிருக்கா, பழைய கோவில் தான் விசேஷம்னு சொல்லுவாள். அதனால் அங்கே போக்குவரத்து, தண்ணி வசதி, எந்த வசதியும் அங்கே இல்லை. அதனால் அங்கேருந்து அந்த லிங்கத்தை கொண்டு வந்து நான் மடத்தில் கொண்டு வந்து வச்சுட்டேன். பார்க்குறவாளை கேட்பா, என்ன சாமி என்ன இதுமாரி கோவில் அதை கட்டி பண்ண சாமி, கட்டுங்க சாமி அப்படின்னு சொல்லுவோம். அதேமாதிரி 2-3 வருஷத்துக்கு முந்தைய காரைக்குடி மதுரைக்கு இப்போ வருஷா வருஷம் கங்கா ஸ்நானத்துக்கு காசிக்கு போவோம். அங்கே நகர்த்தார்கள்லாம் வருவாங்க. இது நகர்த்தார் மடம். அவளுக்கு சிவதீட்சை காயத்ரி மந்திர உபதேசம் மாதிரி பஞ்சாட்சர மந்திர உபதேசம் பண்ணி வைக்கிறது தான் எங்களோட கடமை. அது மாதிரி அங்கே பண்ணி வைக்கும்போது அவங்கள்ட்ட சொன்னேன். அங்கே ஒரு கமிட்டி ஏற்பாடு பண்ணி கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணோம். இதுக்கிடையில் அந்த லிங்கத்தை மட்டும் இங்கே கொண்டு வந்து வச்சு, இந்த பிள்ளையார் கோவில் நம்முடைய மடத்தை சேர்ந்தது, அதனால் இங்கேயே கொண்டு வந்து வச்சு பிரதிஷ்டை பண்ணி வருஷா கும்பாபிஷேகம்லாம் பண்ணி வருஷாபிஷேகம்லாம் பண்ணிட்டோம். அப்புறம் அந்த கோவில் வந்து இந்த கொரோனா இந்த இப்போ இதில் புயலில் வந்து இடிஞ்சு போச்சு வந்துட்டேன். ஆனால் அந்த ராஜா காலத்துக்கெல்லாம் அதில் ஒரு கல் கூட உடையலை. அப்புறம் அது எல்லாத்தையும் எடுத்து 1 2 3 நம்பர் போட்டு அடுக்கி வச்சுட்டு அப்புறம் ஃபுல் வச்சு இடமா சுத்தம் பண்ணிவிட்டு SLR building சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணிட்டு வானம் தோண்டி வேலை ஆரம்பிச்சிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் இந்த உள்ளூரில் ஆக்கிரமிப்பு ஏதாவது ஒரு கேஸ் ஒன்று நடந்துட்டுருக்கு, அது முடியட்டும் அப்படின்னு பார்த்துட்டுருக்கோம். பணமும் நிதி வசதியும் வேணும் அப்படிங்கிறதுனால அதனால் அங்கேருந்து அந்த கல்லெல்லாம் கொண்டு வந்து வச்சு இங்கேயே பிரதிஷ்டை பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கோம். பழைய அந்த அமைப்பு மாறாமல் இது அர்த்த மண்டபம், இந்த மகா மண்டபமெல்லாம் அம்பாள் சன்னதி எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு இருக்கோம். இந்த சுவாமிக்கு பேர் பழம்பதிநாதர் அப்படின்னு பேர், விருத்தபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து திருப்புனல் வாயில் அப்படிங்கிற ஊரில் அதுக்கு அந்த சுவாமி அங்கேருந்து வந்தவர். ஏற்கனவே இந்த எங்கள் மடம் நகர்த்தார்கள் தீட்சை பண்ணி வைக்கிற மடம் சிவ ஆதீனம். அவளுக்கு அந்த சுவாமி காசிக்கு போனவர் ரொம்ப நாளாக திரும்பி வரவே இல்லை. அதனால் இங்கே திருப்பனல் வாசலில் அவருடைய நண்பர் இருந்தார். அவரை கூட்டின்னு வந்து உபதேசம் கேட்டுட்டார். அதனால் அங்கேருந்து பிரிஞ்சது அந்த சுவாமி இப்போ அதுதான் அதுக்கு மூலஸ்தானம். அதனால் இந்த பழம்பதிநாதன் பேர் வச்சிருக்கோம். அந்த பழம்பதிங்கிறது சம்பந்தர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ரெண்டு பேரும் பாடியிருக்கா, பாடல் பெற்ற ஸ்தலம். 5 பிரகாரம் 5 கோபுரம், ரொம்ப விசேஷமானது. 5000 வருஷத்துக்கு முந்தினது அப்படின்னு சொல்கிறா. மற்ற ஸ்தலங்களை விட இதுதான் ரொம்ப மூத்தது அப்படின்னு அதனுடைய வரலாறு ஸ்தல புராணம்லாம் சொல்லியிருக்கு. அதனால் இந்த ஆலயத்தை பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பெரும்பாலும் மாதத்துக்கு ஒரு தரம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம். 15 நாளைக்கு ஒரு தரம் பிரதோஷத்துக்கு பூஜை பண்ணுவோம். பிரதோஷ பூஜைக்கு உள்ளூர் ஜனங்கள்லாம் நிறைய பேர் வருவாள். இங்கே திருவாசகம் முற்றுவதல் பஜனை இதெல்லாம் பண்ணுவோம். அதே போல் இன்னும் அதை பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உங்கள் மகாருத்ரம் நிகழ்ச்சி பார்த்தோம். அதிலிருந்து அப்போவே வருஷாபிஷேகத்தன்னைக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியது. நேரங்கள் தோன்று வரும்போது இன்றைக்கி தான் இந்த 100வது சதமானம் பவத்தின் 100வது நிறைவு நாள் இந்த சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுகின்றது. அடியனும் சாய்பாபா பக்தன் அவருடைய திருவடிகளை வணங்கி உங்கள் இதில் பங்கு பெற்றிருக்கின்ற உங்கள் எல்லாருக்கும் எல்லா நலன்களையும் வழங்க வேண்டுமாய் பழம்பதிநாதரை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, நல்லாசிரியர்.